நடிகர் vijay மீது இப்ப சமூக ஆர்வலர் ஒருத்தவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு செய்தி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில உள்ள கிட்டத்தட்ட 40 தொகுதிகளுக்கு நேற்றுக்கு முன்தினம் வந்து ஒரே கட்டமா மக்களவை தேர்தல் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். காலையில 7 மணிக்கே வாக்குப்பதிவை தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில தமிழக அரசியல் கட்சி தலைவருமான முக்கிய பிரபலங்களா இருக்கட்டும், நடிகர்கள், நடிகைகள் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வரிசையில நின்னுதான் வாக்களிச்சதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே போல தமிழக வெற்றி கழக தலைவருமான நடிகருமான vijay வந்து இப்ப தி கோட் அப்படிங்கிற ஒரு படத்தோட படப்பிடிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் படப்பிடிப்புக்காக ரஷ்யா போயிருந்தாரு. அந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்ச நிலையில இப்போ அவர் திரும்பவும் சென்னைக்கு வந்திருக்காரு. முக்கியமா சொல்லணும்னா மக்களவை தேர்தல் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற காரணமும் ஒண்ணுதான். வாக்குப்பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கிருந்து இங்க வந்திருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நீலாங்கரையில கபிலேஸ்வர நகர்ல உள்ள வாக்குச்சாவடி மையத்துலதான் vijay வருவாரு அப்படிங்கிறது ஆல்ரெடி ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால வாக்குச்சாவடி மையத்துக்கு முன்னாடியும் சரி அவர் வீட்டுக்கு முன்னாடியும் சரி பயங்கரமான கூட்டம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பலத்த போலீஸ் பாதுகாப்போட தான் இவரும் அங்க போயிருந்திருக்காரு. இந்த நிலையில மதியம் 12 மணி அளவுல வீட்டுல இருந்து புறப்பட்டாரு நம்ம vijay அவர்கள். அப்ப வாக்குச்சாவடி மையத்துக்கு முன்னாடி பார்த்தா ரசிகர்கள் கூட அழமோதி இருந்திருக்கு. என்ன பண்றதுனே தெரியல. முக்கியமா சொல்லணும்னா அவர் காரை பின்தொடர்ந்தே நிறைய பேர் வந்து சாலையில வந்திருக்காங்க. முக்கியமா வாக்குச்சாவடி மையத்துல இருக்கும் பொழுது வரிசையில நின்னுட்டு இருந்தவங்க யாருக்குமே மரியாதையும் கொடுக்காம ரசிகர்கள் எல்லாருமே கூட்டம் அலமோதியதுனால அந்த இடத்துல பெரிய பரபரப்பும் ஏற்படுத்திருக்கு. இதனால போலீஸ் பாதுகாப்போட தான் vijay அவங்க வாக்களிச்சிருக்கதா சில செய்திகளும் இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே vijay மீது சென்னை காவல் நிலையத்துல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று புக் பண்ணியிருக்காங்க. யாருன்னு கேட்டா சமூக ஆர்வலரான செல்வம் அவர்கள் தான். எதனால கொடுத்திருக்காரு அப்படின்னு கேட்டா பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்ட வகையில கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து தேர்தல் விதிமுறைகளை மீறி vijay வாக்குச்சாவடிக்குள்ள போகும் பொழுது இவங்களும் சேர்ந்து போனதுனாலும் அது மட்டும் இல்லாம வாக்களிக்க நின்னவங்க எல்லாருக்கையுமே கொஞ்சம் கூட மதிக்காம இவங்க நிறைய அவதூறான வார்த்தைகள் பேசியதாகவும் சில செய்திகள் இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.